இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் எங்க நிழல் குடை சார்பாக உங்க எல்லாருக்கும் வணக்கம். அதே மாதிரி நன்றி, இங்க வந்து எங்களோட படம் பார்த்து இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணுவீங்க, அதுக்கு மிக்க ந- நன்றி. உங்க வேல்யூபிள் டைம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இங்க வந்து படம் பார்க்கறதுக்கு நான் எல்லாரும் சார்பாக உங்களுக்கு thanks சொல்றேன். Thank you so much. எப்படி இருந்தது படம்? நீங்க தான் சொல்லணும். பிடிச்சிருந்ததா? நல்லா இருந்ததா?
கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்கு மேடம்.
ஆஹ்
ஐயோ அம்மா, நல்லா இருக்கு.
ஜோமா நல்லா இருக்குங்க.
ஜோமா நல்லா, உங்களுக்கு ஜோமா பிடிச்சிருந்ததா? நல்லா பண்ணனா? ரொம்ப வருஷம் கழிச்சிட்டு ஒரு படம் பண்ணிருக்கேன். ஆஹ் படம் வராத காரணம் கரெக்டான நல்ல கதாபாத்திரங்கள் வராதனால தான். சரியான படங்கள் வரணும்னு காத்துட்டு இருந்தேன். அதனால இப்போ அந்த படம் வந்திருக்குது, நிழல் குடை. டைரக்டர் சிவா சாருக்கு thanks.
உங்க பாப்பாலாம் பார்த்தாங்க மேடம்?
ஆமா, பாத்துட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
என்ன சொல்றாங்க? ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு ஒர்க் பண்றாங்க ஹஸ்பண்ட். இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா? ஆனா நிறைய வீட்டுல இப்படிதான் இருக்கு.
இருக்கு சார், இருக்கு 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 இருக்கு.
குழந்தைகள், ஆமா, லேப்டாப் பார்த்துட்டு ஸோ அதுதான் அதை சொல்ல வரீங்க. லாஸ்ட் வேற முதியோர் இல்லம் இதனால அதிகமா தேட ஆரம்பிச்சாங்க குழந்தைங்க.
ஆமா, அதுதான் உண்மை.
அவங்களை குற்றம் சொல்லாதீங்க.
இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படிதானே இருக்கு. முதியோர் உள் இல்லங்கள் அதிகமா ஆயிட்டு இருக்குது. ஆஹ் குழந்தைங்கள் வந்து இப்ப ரொம்ப லேப்டாப், போன், டேபு, வீடியோ கேம்ஸ்ல தான் அடிக்ட் ஆயிருக்காங்க. ஆஹ் இது எல்லாமே மாறணும். நம்ம குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஃபீலிங்ஸு, கூட்டு குடும்பம், அப்பா அம்மா தாத்தா பாட்டி உறவுகள் கத்து கொடுக்கணும்.
ஐடி ஃபேமிலி எல்லாம் ட்ரிங்க் பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து யதார்த்தமான லைஃப்ல இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ஸ் இருக்கு, அதை தான் நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கூட வந்து குழந்தைக்கு நம்ம கொடுக்குறோமா அப்படின்ற ஒரு விஷயம்.
வந்து அதுல வந்து அவங்க அது அட்வைஸ் பண்ண மாட்டாங்க.
எது பிரதர்?
பாட்டி போய் சீக்கிரம் வாங்கன்னு சொல்றாங்க, பக்கத்துல பக்கத்துல சொல்லல.
இல்ல இல்ல
ஏன் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறீங்கன்ட்டு அவங்க ஏன் அட்வைஸ் பண்ணலன்னு கேட்குறாங்க.
இல்ல, அது ஒரு பவுண்டரி இருக்குல்ல, அது அவங்களுக்கு ஒரு பவுண்டரி இருக்குல்ல, கதையிலேயே அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு பவுண்டரி இருக்குல்ல, அதை அவங்க தாண்ட முடியாது. ஸோ அதுதான்.
உங்க பையனுக்கு ஓப்பனிங் வந்து வச்சிருக்கிறீங்க பின்னாடி உங்க பையனுக்கு
ஆ கேக்கல.
ஃபுல்லா ஏன் ஓப்பன் ஆகும் மூலியமா காட்டல? அவங்க வந்து குழந்தைய கடத்துற மாதிரியே கொண்டு வந்து.
இல்ல இல்ல அவரு சரியா நடிச்சிருக்காரா நடிக்கலையா அது நீங்க தான் சொல்லணும் பிரதர். ஆமா, இல்ல இது இந்த இந்த கதைக்கு அவர் எந்த இந்த கேரக்டர் எந்த அளவுக்கு தேவையோ அதை நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். ரொம்ப லென்த்தாக அதை பண்ணணும்னு நம்மளோட இன்டென்ஷன் இல்லை. ஏன்னா கதையில வந்து அவர் ஒரு ஒரு கேரக்டர் அவ்வளோதான். அது எவ்வளோ தேவையோ அதை நம்ம பயன்படுத்தியிருக்கோம்.
சரி, எல்லாம் பேசிடலாம், இது பேசிடலாம். மேடம், நீங்க இப்படி பேசிடுங்க மேடம்.
யா.
பேசிட்டு அப்படியே வச்சுருமா, கடைசியாக வச்சுக்கலாம்ப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இது வந்து என்னோட முதல் படம். ஸோ முதல் படமே ரொம்ப அழகான ஒரு கதை அமைஞ்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And Devayani ma'am and sir Siva sir and Vijith இவங்க கூட நடிக்கிறது வந்து ரொம்ப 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 ஹாப்பியா இருந்தது. ஸோ இந்த படம் எல்லாரும் பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து நல்லபடியா அஹ், வெற்றி படுறதுக்கு வந்து நீங்க எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். So thank you.
நானா? எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் முன்னாடி நான் பேசுறதுக்கு. ஆஹ் எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள ஒரு மூவி டைரக்டர் சிவா ஆறுமுகம் சார் எடுத்திருக்காரு. ஆஹ் ஆஹ் ஒரு நல்ல மெசேஜ் இருக்கு. ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு எங்களோட பாட்டை கரெக்டாக ப பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ இனிமே நீங்கள் தான் இந்த படத்தை ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு வைடர் ஆடியன்ஸ்க்கு, வைடர் இவங்களுக்கு நீங்கள் தான் ரீச் பண்ணணும். ஸோ எங்கள் எங்கள் டீம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறது அதுதான். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பண்ணி சொல்லணும்லாம் அவசியம் அ- அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை எங்கெங்கெல்லாம் நீங்கள் இது பண்ண முடியுமோ அதை கொஞ்சம் பண்ணீங்கன்னா எங்கள் மூவி ப்ரொமோஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
கொஸ்டின்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தில் நான் ஒரு சின்ன கேரக்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறது வந்து எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி தான் இருக்குது. அண்ட் நான் அடுத்தடுத்த படத்துலையும் நான் இதுலேருந்து இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு இன்னும் பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுவேன். இந்த படத்தில் நான் ஃபஸ்ட்டு வந்தது வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக தான் நான் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் இந்த கதை டெவலப் ஆக டெவலப் ஆக எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த டேரக்டருக்கும் அதுக்கப்புறம் அதுக்கு சப்போர்ட் பண்ண என்டையர் நிழற்குடை டீமுக்கும் என்னுடைய thanks and thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் படம் பார்த்துட்டு வந்தேன். சிவா ஆறுமுகம் வந்து ரொம்ப ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காரு. இந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, இன்னைக்கு வந்து ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து ஒன்லி எதிர்பார்க்குறது வந்து என்டர்டைன்மெண்ட்டும் இதுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ட்ரிங்க்ஸுக்கு மட்டும்தான். வீட்டில் குழந்தைங்களுக்கோ இல்லை மற்ற பெரியவர் அப்பா அம்மா அப்பாவுக்கோ யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கலைங்கிறதா இந்த படத்தோட ஒரு லைனில் சொன்னால் எனக்கு நான் புரிஞ்சுக்கினது.
அப்புறம் அவங்க தேவயானி மேடம் பண்ணியிருக்கிறது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அவங்க ஏற்கனவே எத்தனையோ படத்தில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதில் ஒன்றும் சொல்ல வேண்டியதே இல்லை, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்து என்ன ஒரு ஃபீல் குட்டு நமக்கு தோணுச்சோ அது மாதிரி இந்த படம் பார்த்தா ஃபீல் குட்டாக தெரியுது. நிச்சயமாக இந்த படம் பெரிய ஹிட்டாகும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
Thank you.
Thank
Thank you, thank you,
நல்லது.
you thank you thank you.
thank you.
சரி, நீங்க பேசுங்க. இல்லை, நீங்க பேசிட்டீங்கன்னா கேள்வி படத்தை பத்தி.
ஆ
பத்தி கேள்வி கேட்கலாமா?
ஆனா இருக்கு.
கேட்கலாம் கேட்கலாம்.
படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இந்த படம் இப்போ நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் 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 ஆமா,
இந்த வாரம் நீங்க மட்டும் இலங்கையில இருந்து வந்து அட்டகாசம் பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
thank you, நன்றி.
ஆஹ் உங்களுக்கு பர்சனலா அந்த படத்துல படத்துல நீங்க ரொம்ப கனெக்ட் ஆயிருப்பீங்க. ஏன்னா நீங்களும் ஒரு லவ் மேரேஜ், ராஜகுமார் லவ் மேரேஜ் பண்ணீங்க.
ம் ஆமா.
அழகான ரெண்டு பெண் குழந்தைங்களோட அம்மா நீங்க.
ம்
இந்த அந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க ஃபேஸ் பண்ணீங்களா? குழந்தைகளை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லாம அந்த மாதிரி ஏதாவது கஷ்டப்பட்டீங்களா? இல்ல உங்களுடைய அந்த லைஃப் எப்படி இருக்கு?
குழந்தைங்க பாக்குறதுக்கு ஆஹ் நாங்க ஒருத்தர் ஒருத்தர் நானும் சாரும் ஆஹ் வீட்டுல ஹெல்ப் இருந்தது. நாங்க மாத்தி மாத்தி இது வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் பா- குழந்தைங்கள. எங்களோட டைம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க கொடுக்குறோம் ரெண்டு பேருக்கும்.
உங்க ரெண்டு பேரோட
நாங்க யாரையும் நம்பிட்டு இல்ல, எந்த வேலை செய்யற ஆளுங்களோட நம்பிட்டு நாங்க எப்பவுமே இல்ல. டிரைவர் இருந்தாலும் நான் தான் டிரைவிங் பண்ணிட்டு என் குழந்தைங்களை ஸ்கூல் அனுப்புறது, பிக்கப் பண்றது எல்லாமே செய்வேன். ஆஹ் இப்ப செல்ஃப் டிரைவிங்கும் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இப்ப எங்க வீட்டுல டிரைவரும் இல்ல, நானும் சாரும் சொந்தமா டிரைவ் பண்ணிட்டு எல்லா வேலைகளும் பார்ப்போம். சமையலுக்கு கூட ஒரு காலத்துல எங்க வீட்டுல ஆளுங்க இருந்தாங்க, அப்ப கூட நான் சமைப்பேன். இப்ப அதுக்கும் இல்ல, நாங்க தான் சமைக்கிறோம். ஏன்னா கொரோனா அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. சோ எங்க வேலைகள் நாங்க தான் எப்பவுமே செய்யறது. குழந்தைங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும், அதுதான் ரொம்ப இஷ்டமானது. நாங்க தான் பார்க்கணும், ஏன்னா நாங்க தானே இந்த உலகத்தில் அவங்கள கொண்டு வந்தோம். நமக்கு தான் ஆஸ் பேரண்ட்ஸ் பெரிய பொறுப்பு இருக்கு. குழந்தைங்களை நாம பத்திரமா பார்க்கணும், ஏன்னா அவங்க தான் எங்களோட பெரிய சொத்து. காசு சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், எங்கெங்கயோ ஓடுறோம், நிறைய விஷ நிறைய ஆசைகள் நமக்கு இருக்கு. இது வேணும், அது வேணும், சம்பாதிக்கணும், சொத்து வேணும், சொ- சொத்து சம அஹ் சேமிக்கணும். யாருக்காக? நம்ம குழந்தைங்களுக்காக தானே. குழந்தைங்களுக்கு நம்ம தனியா வீட்டில் விட்டுட்டு யாரோ கா பாத்துட்டு இருக்கிறாங்க, அவங்க பத்திரமா இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல, எங்கேயோ தூரத்தில் வேலை செய்யறோம், அன்டைமுக்கு வரோம். சோ இந்த எல்லாம் மாறணும், குழந்தைங்க நாம பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் நம்மளோட பெரிய சொத்து. இன்னைக்கு அவங்கள நம்ம பத்திரமா பார்த்துட்டோம்னா நாளைக்கு வயசாங்காலத்துல அவங்க நமக்கு நல்லபடியா பார்ப்பாங்க. நமக்கு ஒரு முதியோர் இல்லத்துல அனுப்ப மாட்டாங்க, கூட வைப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஒரு தாத்தா பாட்டி சித்தி அத்தை எல்லாரும் தெரியணும். இன்னைக்கு இருக்கிற குடும்ப சூழ்நிலைகள் எப்படின்னா கூட்டு குடும்பமாவே இல்ல, எல்லாம் நியூக்ளியர் குடும்பமா போயிட்டாங்க. கல்யாணம் ஆனதும் தனிய குடும்பமா போறாங்க. இதெல்லாம் மாறி எல்லாரும் மறுபடியும் பழைய போல எல்லா ரிலேஷன்ஸோட ஒன்னா இருந்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியணும். உறவு, உணர்வு, ஃபீலிங்ஸ் எல்லாமே நம்ம கொத்து கத்து கொடுக்கணுமே அப்படி சொல்லி நாங்க டைரக்டர் சார் அதை ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதி இந்த படமே ரெடி பண்ணியிருக்காரு. இது ஜனங்கள் கிட்ட போய் ரீச் ஆகணும். ஏன்னா இப்ப காலகட்டம் அப்படி இருக்கு. இந்த மெசேஜ் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள் நாம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். முதியோர் இல்லங்கள் இப்ப அதிகமாயிட்டு இருக்குது, அது உண்மைதான். அது வந்து எப்போ நம்ம பெத்தவங்களை நம்ம பேரண்ட்ஸை நம்ம பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள ரொம்ப அன்பா பார்த்துட்டா அதுவே போதும் தான். ஆஹ் இது எல்லாமே நாங்க டைரக்டர் சார் இதை ரொம்ப யோசிச்சு சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைங்களுக்காக சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்ம வந்து ஆஹ் சே சேர்த்து வைக்கணும். அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய சொத்து. இதுதான் இந்த படத்தோட மெயின் பாயிண்ட்.
மேடம், நிறைய படங்கள் நடிக்கலாம், ஏன் ரொம்ப சூசியா நடிக்கிறீங்க?
யா,
நீங்க நல்ல நடிகை.
இனிமே நடிக்கிறேன் சார். சார் இனிமே நடிக்கிறேன், சரிங்களா? நிறைய படங்கள் நடிப்பேன், வந்துட்டு தான் இருக்கு. இந்த வருஷத்தில் நிறைய வரும். ஆஹ் நல்ல படங்கள் கதாபாத்திரங்கள் வந்தா கண்டிப்பா நடிக்கிறேன் நான்.
நடிக்கணும்.
ஆடியோ லான்ச்ல ஒண்ணு சொன்னீங்க, ரொம்ப ஆஹ் ஏன்னா இந்த வாரம் ஒன்பது படம் ரிலீஸ், சின்ன படம்லாம் கொஞ்சம் வாழ விடுங்கன்னீங்க.
சார் ஒன் செகண்ட். ஆ ஆமா சார், ஆமா.
அப்புறம் வந்து பிடிச்சி சொன்னாரு அது நம்ம கையில் இல்லைன்ட்டு. இப்போ உங்களோட கருத்து என்ன?
சின்ன படங்கள் ஓடணும் தானே சார். எல்லா தயாரிப்பாளர்களோட படங்கள் ஓடணும், ரொம்ப முக்கியமானது. அதுவும் சின்ன படங்கள் ஓடணும். ஓடுறதுக்கு நான் அன்னைக்கு சொன்னது ஒரே காட்சியில எடுத்துடுறாங்க படத்தை. கொஞ்சம் பிரீதிங் டைம் கொடுங்க அப்படிதான் நான் ஒரு கோரிக்கை வச்சேன். ஒரு பிரீதிங் டைம் கொடுத்தா ஆஹ் இந்த மாதிரி படங்கள் பாய் மவுத் பப்ளிசிட்டியாலையும் வெளியில ஒரு காட்சி பார்த்துட்டு வெளியில போயிட்டு நல்லா இருக்குது மறுபடியும் பார்க்கலாம் அப்படி ஒரு மவுத் பப்ளிசிட்டினால சில நேரம் இந்த மாதிரி படங்கள் ஓடும். ஏன்னா இதுல ஒரு பெரிய ஹீரோ இல்ல, நமக்கு பெரிய ஸ்டார் காஸ்ட் இல்ல, இது ஒரு பெரிய பட்ஜெட் படைய கிடையாது, சின்ன படம்.
நான் இருக்கேன். ஆனாலும் இது ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான். சோ இதுக்கு ஓட்டம் எப்படின்னா மெல்ல மெல்லமா தான் ஓடும். இதுக்கு சரியான நீங்க எல்லாம் எழுதி எல்லாரும் படிச்சு, இல்லைன்னா உங்க ரிவ்யூஸ வந்து யூடியூப்ல பார்த்துட்டு சரி இந்த படம் நல்லா இருக்குதுன்னு நினைச்சிட்டு குடும்பமா ஃபேமிலிஸ் இப்போ ஹாலிடேஸ் தானே, எல்லாரும் வந்து எங்கேயோ போ போறதை விட்டுட்டு தேட்டருக்கு போலாம், நிழல் குடை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போனாங்கன்னா எங்க படம் வெற்றி தானே. சோ அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, உடனே தூக்கிடாதீங்க. ஏதாவது ஒரு பெரிய படம் வரும், ஆஹ் தூக்கிடுவீங்களே எங்க சின்ன படத்தை அப்படி சொன்னேன். அது நியாயம்தான். ஏன்னா நான் நடிக்கிற காலத்துல சில நேரம் வார கணக்கு ஒரு வாரம் படம் ரொம்ப டல்லா இருக்கும், ஆனா அடுத்த வாரத்துல பிக்கப் ஆயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய படங்கள் ரெண்டாவது வாரத்துல பிக்கப் ஆகி நூறு நாள், நூத்தி ஐம்பது நாள், இருநூறு நாள் எல்லாம் ஓடி இருக்குது. அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இல்லையே. அதனால இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்களோட சின்ன பட்ஜெட் படங்கள், நல்ல கருத்துள்ள படங்கள் கொஞ்சம் தியேட்டர்ல ஓடுனா நல்லா இருக்கும் அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
மேடம், நீங்க தமிழ்நாட்டு மருமகள் ஆனதுல இருந்து அதுக்கு முன்னாடி இந்த புடவை, அந்த கல்ச்சர், இந்த கிளாமர் பக்கமே
நீங்க லவுடா பேசுங்க கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி.
தமிழ் தமிழ்நாடு மருமகள் ஆனதுல இருந்து அதுக்கு முன்னாடியே சரி, நீங்க கிளாமர் பக்கமே போகல.
ஆ ஆமா
தமிழ் சினிமா ரெண்டு ஹீரோயின் ரேவதி மேடமும் நீங்களும் புடவையிலே நடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா
எப்படி உங்களை மட்டும் செலக்ட் பண்ணி கூப்பிடுறாங்க? ஏன்னா எல்லா டேரக்டரும் கிளாமர் வேணும் தான் தேடுவாங்க. ஆனா தேவயானியை கூப்பிட்டா மட்டும் இந்த ஸ்டோரி தேவயானி கரெக்டா இருக்குன்னு சூஸ் பண்றாங்க. நீங்களும் அதே தான் சூஸ் பண்றீங்களா?
சார், இப்ப நீங்க கேக்குற கேள்வி இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடியோட கேள்வி இது. காதல் கோட்டையிலிருந்து என்னோட கேரக்டர் இதுவே மாறிடுச்சு, இமேஜே மாறிடுச்சு இல்லையா? எனக்கு வர கேரக்டர்ஸ் அப்புறம் அப்படித்தானே எல்லாம் நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், நல்ல படங்கள் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அது அப்படியே நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ணிட்டு தானே இருக்கிறேன். இனிமே கூட அப்படிதான் பண்ணுவேன். எனக்கு அந்த மாதிரி தான் கேரக்டர்ஸ் வந்து தேடி வரும். டைரக்டர்ஸ் வந்து உண்மையா ரைட்டர்ஸ்னா ஒரு கதை எழுதும் போது இந்த கேரக்டர் தேவயானி மேடம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, எழுதிட்டாங்கன்னா கண்டிப்பா அத நான் இருப்பேன் அதுல. ஆனா அத உண்மையா அவங்க நினைக்கணும், ஓ இது கேரக்டர் அவங்க தான் பண்ணணும்னு. சோ கண்டிப்பா இருப்பேன்.
மேடம், நீங்க நடிக்க ஆசைப்படுற கேரக்டர் ஏதாவது உங்க மனசுல ஏதாவது இருக்குதா? இந்த மாதிரி கேரக்டர் பண்ணணும்
அப்படியெல்லாம் இல்ல, நிறைய இருக்கு கேரக்டர்ஸ்க்கு ஒரு எண்ணிக்கையே இல்ல சார், எவ்வளவோ இருக்கு இல்லையா?
மேம்?
அதே மாதிரி இது பண்ணணும் அதை பண்ணணும் ஏற்கனவே யாராவது பண்ணிருப்பாங்கல்ல.
இல்ல, நிறைய படம் பார்த்துருக்கீங்க, இந்த மாதிரி நல்லா இருந்திருக்கும்.
அப்படி இல்லை, அதை விட பெட்டரான ஏதாவது நல்ல கேரக்டர்ஸ் நிறைய இருக்கு, பண்ணிட்டு தான் இருக்கணும். நான் சினிமால இருக்கிற வரைக்கும் நான் இருந்துட்டு இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்.
மேடம், எவர் கிரீன் தேவையா?
ஆடியன்ஸோட மனநிலை ஃபேமிலி மூவின்னு சொன்னாலே ஒரு ஹீரோ வந்து வெட்டு குத்து கொலை இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் ஓப்பனா சொல்ல போனோம்னா அதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் தராங்க. ஒரு ஹீரோ வந்து துப்பாக்கிகள் சுட்டானா ஒரு சி- ஒரு பேபில வந்து பெரிய வயசு குழந்தை சின்ன வயசுல வந்து கைத்தட்டி அவங்களால ஹீரோவா போர்ட்ரேட் பண்றாங்க.
ம்
ஸோ இந்த மனநிலையை வந்து இந்த மாதிரி ஒரு மூவி வந்து ஒரு ஆடியன்ஸ் மத்தியில ஒரு ஃபேமிலி ஒரு சைல்டு என்ன இந்த
நான் as a cinema இருக்கிறதுனால நமக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். வன்முறையும் தேவையில்லாத விஷயங்களும் நம்ம வந்து சொசைட்டில கொடுக்கறதை விட்டுட்டு நல்ல கருத்துள்ள நல்ல மெசேஜ் உள்ள அஹ், விஷயங்கள் நம்ம வந்து ஆடியன்ஸ் கிட்ட கொடுப்போம். ஏன்னா நாம வந்து இன்ஸ்பயர் பண்றோம். இப்ப புதிய தலைமுறைக்கு புதிய ஜெனரேஷனுக்கு இன்ஸ்பிரேஷன் வருது எப்படி? நம் நமக்கு ஆஸ் அன் ஆக்டர் பார்த்துட்டு தான். ஒரு ஆக்டர் பார்த்துட்டு அவ ரோல் மாடலா எடுத்துட்டு டிராவல் பண்றா. யார் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சின்ன பசங்க யார் இருந்தாலும், ஓ அவர் மாதிரி இருக்கணும், ஓ அவர் மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், ஓ அவர் மாதிரி நம்ம நடந்துக்கணும், அவங்க மாதிரி நம்ம அழகா இருக்கணும், அவங்க மாதிரி நம்ம இப்படி செய்யணும் அப்படி சொல்லி எங்களை ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிறாங்க. அதனால நாம ரொம்ப கேர்ஃபுல்லா செய்யணும். ஆஹ் என்ன நம்ம கொடுக்கிறோம் நம்ம படைப்பு மூலமா is very very important when it goes to the audiences, when it reaches the audiences. So எங்க படத்துல நீங்க சொல்றீங்க ஃபைட் இல்ல, பாடல் இல்ல, இல்லையா? என்ன இல்ல, வேற என்ன இல்ல?
பாட்டு இல்ல, காமெடி இல்ல, காமெடி இல்ல,
ஆனா எங் ஆனா எங்க படத்துல நல்ல கருத்து இருக்கு, நல்ல பாயிண்ட்ஸ் இருக்கு.
அது அந்த ஆடியன்ஸ்
இது மட்டும் கொஞ்சம் சிந்திச்சுட்டு ஆஹ் போனாலே போதும் வரவங்க. இது வந்து டேக் பேக் பண்ணிட்டு அடு நய யோசிக்கிறதுக்கு நிறைய இருக்கு இல்லையா? இப்ப எல்லா படத்துல ஃபைட் இருக்கும், பாட்டு இருக்கும், கிளாமர் இருக்கும், டான்ஸ் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா இந்த ஃபிலிம் is different.
அது ஹீரோக்கள் தான் காரணமா கேட்டேன். இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணற மாஸ் ஹீரோக்கள் தான் காரணமா? இப்ப
சி அது கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் இல்லையா? அது ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ், கமர்ஷியல் ஃபிலிம்ஸ். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரோட டிஃப்ரெண்ட் ஃபிலிம் இருக்கு இல்லையா? ஸோ அதுல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனாலும் இந்த வன்முறைகள், இந்த ஃபைட்ஸ், இந்த வயலன்ஸ் இது கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும் அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
மேம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில நடிச்சு பெரிய புகழ் பெற்ற நிறைய கதாநாயகிகள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதர் ஸ்டேட்ல போயிட்டு ஆஹ், தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கதைகள் பண்றதில்ல, எந்த டேரக்டர்ஸும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதர் லாங்குவேஜ்னா
இப்ப for example north side போயிட்டு ஸோ அவங்கள வந்து அவங்களோட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
north side பாலிவுட்
தெரியலையே, நான் இங்க வந்தது அப்புறம் எங்கேயுமே நார்த்துக்கு போகவே இல்லையே.
நீங்க இல்ல மேம், இங்க நடிச்ச ந- நிறைய கதாநாயகிகள் வந்து பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஜோதிகா மேம் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
மத்த மத்த
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தெரியல சார், நான் போல சார். எனக்கு எல்லாமே தமிழ்நாடு தான் கொடுத்துருக்குது. ரொம்ப நல்ல படங்கள், ரொம்ப திருப்தியோட இருக்கேன், இன்னும் தான் நடிச்சிட்டு இருக்கிறேன். ஆஹ் யாராவது எனக்கு வந்து கேட்டாலும் அதை கதை கேட்டுட்டு நல்லா இருந்தா மட்டும்தான் நான் பண்றது. ஆனா ஏன்னா எப்பவுமே தமிழ் தான் ரொம்ப பிஸியா இருந்திருக்கேன். எனக்கு ம மத்த மொழியில கூட நல்ல நல்ல படங்கள் வந்திருந்தாலும் நம்ம தமிழ்ல டேட் முதல்ல இருக்கா, எல்லாருக்கும் டேட்ஸ் இருக்கா அப்படி பார்த்துட்டு தான் நான் மத்த மொழியில போயிட்டு அதுக்கப்புறமா பண்ணியிருப்பேன். ஆனா ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் எப்பவுமே நம்ம தமிழ் ஃபிலிம்ஸ்க்கு மட்டும்தான்.
One second, one second, one second.
அதே மாதிரி இதுல வந்து ஏதோ இலங்கை பேரண்ட்ஸ் வந்து இலங்கை லேடி வந்து கேர்டேக்கரா இருக்கிற மாதிரியும், தமிழ்நாட்டு பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்க மேல கேர்டேக் இல்லாத மாதிரியும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு துணி தெரிஞ்சுது. அதை எப்படி எடுத்து?
அப்படி இல்லை சார், அந்த அம்மா வந்து ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு அந்த ஊர்ல இருந்து இங்க வந்து ரொம்ப வருஷமா இங்க இருக்கிற மாதிரி தான் நாங்க காமிச்சிருக்கோம். இங்க இருக்கிற சூழ்நிலைகள் எங்கே ஆல் ஓவர் the world இந்த சூழ்நிலை இருக்கு சார். நம்ம இங்க மட்டும் இல்லையே, எல்லா வீட்டிலையும் ஹெக்டிக்கான ஒரு லைஃப் லீட் பண்றாங்க எல்லாரும், எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறோம். இப்ப நீங்களும் இங்க பாருங்க, எத்தனை மணி ஆச்சு, இங்க இருக்கீங்க தானே, வேலை விட்டு வேலை வேலைய வேலையா பண்றீங்க. இன்னைக்கு ரெண்டு மூணு படங்கள் பார்த்திருப்பீங்க, இங்க இருக்கீங்க. இப்ப என்ன டைம் ஆச்சு, இன்னும் இங்க இருக்கீங்க. சோ ஹெக்டிக்கான ஒரு லைஃப் நாங்க எல்லாரும் நம்ம லீட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா வீட்டுல பாக்குறதுக்கு கண்டிப்பா உங்க மிஸ்ஸஸோ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோ யாராவது கண்டிப்பா இருப்பாங்க. அதனால நிம்மதியோட ஹாப்பியா இந்த நேரத்துல இங்க இருக்கீங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு இது பண்ணிட்டு படம் பார்க்க வந்திருக்கீங்க. சோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. யாரோ ஒருத்தர், அது ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, அது யாரோ பார்க்கணும். நீங்க சொல்றது சார், அது வந்து it's a world wide problem, it's a universal விஷயம் தான். இந்த படத்துல ஒரு யூனிவர்சல் ஃபீல் தான் நாங்க சொல்லியிருக்கோம்.
மேடம் உங்களுக்கு ரெண்டு
Madam, evergreen தேவயானின்னு போட்டிருக்காங்க இந்த பட்டம்.
ஆ ஆ ஆமா,
எவர் கிரீன் தேவயானி எப்படி வந்தது?
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு மேடம். எப்படி
அது எப்படியோ வந்தது சார். இன்னும் நான் நடிச்சிட்டு இருக்கிறதுனால எவர் கிரீன்னு வச்சிருக்காங்க. எனக்கே தெரியல அது எப்படி வந்துருச்சுன்னு.
வீட்டுல ரெண்டு பசங்க எல்லாருமே நம்ம நீங்களும் அதே இதுல இருக்கீங்க, ஒரு ஹீரோயின் கேட்டகரியிலே இருக்கிறீங்க. எல்லாரும் அவங்க வீட்டுல இருந்து வரவங்க ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க உங்க பசங்க என்ன
டாட்டர்ஸா?
அவங்களுக்கு நடிக்கணும்னா நடிக்கலாம் சார். அவங்களுக்கு ஹீரோயின் ஆகணும்னா ஹீரோயின் ஆகலாம், அவங்களுக்கு நடிக்கணும்னா நடிக்கலாம். அவங்க ஏன்னா எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும். என்னை விட என்னோட அம்மாவுக்கு வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும். அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இண்டஸ்ட்ரி எங்குமே இருக்காது. அந்த மாதிரி சொல்லி சொல்லி எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. என் அம்மாவுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி. அதனால நான் என்ன சொல்வேன், இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப அழகானது, ரொம்ப பியூட்டிஃபுல்லானது. சொந்த முயற்சியில வரணும் அப்படிதான் சொல்லியிருக்கேன் ரெண்டு பேரையும். சொந்த முயற்சியில உழைப்பு உங்களோட நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க தான் முன்னேறணும். நாங்க இருப்போம் பின்னாடி, சரி ஓகே சப்போர்ட் பண்றதுக்கு, but you have to do it on your own. So ஏதோ அவங்களோட இஷ்டம், அவங்க ஆக்டிங்க்கு வரலாம், இல்ல மேற்கொண்டு படிக்கலாம், இல்ல அவங்க அவங்க தான் அவங்களோட லைஃபை டிசைட் பண்ணணும். They have to decide themselves.
அதான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்கள் பேசுறீங்க. இந்த லென்த்து போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பேசி சொல்லி முடிச்சிருக்கீங்க. ரெடியா?
ஆ பிரதர்ஸ், இப்போ நீங்க எல்லாம் படம் பார்த்துட்டீங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
முடிஞ்சிருக்கு சார்.
நான் பல வருஷமா உங்களோட தான் இருக்கேன். பல வருஷமா நான் உங்களோட தான் இருக்கேன். ஸோ இந்த படம் இப்போ நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்றது தான் என்னோட உங்க நீங்கள் சொல்லி நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத.
எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா எவர் கிரீன் தேவயானி, இதுக்கப்புறம் எவர் ஸ்கிரீனா தமிழ் சினிமாவில் மீண்டும் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
Okay, thank you sir, thank you, thank you sir.
Thank you, thank you sir, thank you sir, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப thank you sir. நீங்கள் இங்கே யாரோ சொன்னீங்க ஒம்பது படம் அப்படின்னு சொல்லி. இல்லை சார், இன்னைக்கு பதினோரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இந்த பதினோரு படம் ரிலீஸ் ஆன இந்த நெருக்கடியான சூழலில் தான் நிழல் குடையும் இந்த பதினோரு பதினோரு படத்தில் நிழல் குடையும் ஒரு படம். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் நிச்சயமாக எங்களுக்கும் எங்கள் டீமுக்கும் ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கும். நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்து எங்களுக்கு அடுத்த ஸ்டெப் எங்களை மூவ் பண்ண வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இங்கே வந்து எங்களோட அழைப்பை ஏற்று உங்களோட வேல்யூபிளான டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த படத்தை பார்த்துருக்கீங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து எங்ககிட்ட சொல்லாத நல்ல விஷயங்களை கூட நீங்கள் பிரிண்ட் மீடியாலேயும் யூடியூப்லேயும் நீங்கள் வந்து அந்த உங்களோட எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்துவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you thank you.
madam madam ரொம்ப நாளைக்கு எவ்வளவு லீட் ரோல் பண்ணிருக்கீங்க, இதுல உங்களுக்கு தான் முக்கியத்துவம். அடுத்து வரக்கூடிய கதைகளும் இதே மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த கதைகள் தான் பண்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுவேன்.
ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா நயன்தாரா, ஜோதிகா மேடம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அடுத்து வர வரக்கூடிய படங்கள் அதே மாதிரி தான் லீட் தான் பண்றீங்களா?
நல்ல படங்கள் தான் பண்ணுவேன் சார்.
லீட் தான் பண்றீங்க.
எஸ், கண்டிப்பா.
உங்களுக்கு.